ஓம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ ராசிகளின் பெயர்கள் என்னென்னு தெரிஞ்சுப்போம். ஒரு ராசி மண்டலம் முந்நூற்றி அறுபது பாகை கொண்டவை. அந்த முந்நூற்றி அறுபது பாகையை பன்னெண்டு சம பாகங்களாக பிரித்தோன்னா முப்பது பாகை ஒரு ராசி ஆகும். இந்த முப்பது பாகை கொண்ட ஒரு ராசிக்கு பெயர்கள் இருக்குது. அது என்னென்ன பெயர் வச்சுருக்காங்கன்றதை நம்ம இப்போது பாகை வழியாக பார்ப்போம். ஜீரோ பாகையிலிருந்து முப்பது பாகை வரை மேஷ ராசி என்றும், முப்பது பாகையிலிருந்து அறுபது பாகை வரை ரிஷப ராசி என்றும், அறுபது பாகையிலிருந்து தொண்ணூறு பாகை வரை மிதுன ராசி என்றும், தொண்ணூறு பாகையிலிருந்து நூற்றி இருபது பாகை வரை கடக ராசி என்றும், நூற்றி இருபது பாகையிலிருந்து நூற்றி ஐம்பது பாகை வரை சிம்ம ராசி என்றும், நூற்றி ஐம்பது பாகையிலிருந்து நூற்றி எண்பது பாகை வரை கன்னி ராசி என்றும், நூற்றி எண்பது பாகையிலிருந்து இரநூத்தி பத்து பாகை வரை துலாம் ராசி என்றும், இரநூத்தி பத்து பாகையிலிருந்து இரநூத்தி நாற்பது பாகை வரை விருச்சக ராசி என்றும், இரநூத்தி நாற்பதிலிருந்து இரநூத்தி எழுபது பாகை வரை தனுசு ராசி என்றும், இரநூத்தி எழுபது பாகையிலிருந்து முந்நூறு பாகை வரை மகர ராசி என்றும், முந்நூறு பாகையிலிருந்து முந்நூற்றி முப்பது பாகை வரை கும்பராசி என்றும், முந்நூற்றி முப்பது இருந்து முந்நூற்றி அறுபது வரை மீனராசி என்றும் பெயர் வைத்துள்ளார்கள். அதன் முறையே இப்பொழுது முதல் ராசி அப்படின்னு நம்ம எப்போவுமே எடுத்துக்கிட்டோம்னா அது மேஷ ராசியாக தான் எப்பொழுதும் வரும். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி மேஷ ராசியாகும். இரண்டாவது ராசி ரிஷபம், மூன்றாவது ராசி மிதுனம், நான்கு கடகம், ஐந்து சிம்மம், ஆறு கன்னி, ஏழு துலாம், எட்டு விருச்சகம், ஒன்பது தனுசு, பத்து மகரம், பதினொன்று கும்பம், பன்னெண்டு மீனம். இந்த பன்னெண்டு ராசியும் சேர்ந்தது தான் ஒரு ராசி மண்டலம் ஆகும். அடுத்து இந்த ராசி மண்டலத்தில் நமக்கு ந ராசியோடைய பெயர் தெரிஞ்சிச்சு. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகம் கொடுத்துருக்காங்க. அது எந்த முறையில் இந்த ராசி மண்டலத்தில் அமைச்சிருக்காங்கன்றதை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.